வணக்கம். மத்திய அரசின் முதுகு பின்னால் ஒளிந்து கொண்டு ஆட்சி செய்கிறது திமுக. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாதது ஏன்? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கேள்வி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று தனது டுவிட்டர் பக்கத்தில் மத்திய அரசின் முதுகில் ஒளிந்து கொண்டு திமுக அரசு தமிழக மக்களை ஏமாற்றி வருகிறது. பல்வேறு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டும் வருகிறது. தமிழ்நாடு முற்போக்கான மாநிலம். முதன் முதலில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 61% இடஒதுக்கீட்டை வழங்கியது தமிழகம்தான். இப்படி இந்திய மாநிலங்களிலேயே முன்னோடி மாநிலமாக இருந்த தமிழகத்தில்தான் இன்று சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே மாட்டோம் என ஆளுகின்ற முதலமைச்சர் கூறி வருகிறார். ஆனால் மாநில அரசிற்கு இந்த அதிகாரம் இல்லை, மத்திய அரசிற்குத்தான் உள்ளது எனவும் கூறி வருகிறார். மேலும் சமீபத்தில் மத்திய அரசும் நாங்கள் மிக விரைவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த உள்ளோம் என கூறிவிட்டது. எனவே இதை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், நாம் ஏன் அதை செய்ய வேண்டும்? ஒருவேளை நாம் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினாலும் அதற்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டியது மத்திய அரசுதான் என மத்திய அரசை காரணம் கூறிவிட்டு அவர்கள் முதுகில் ஒளிந்து கொண்டு ஆட்சி நடத்த பார்க்கிறார்கள் திமுகவினர். ஆனால் பீகார், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு மிக சிறப்பாக அதன்படி செயல்படுத்தப்பட்டு வருகிறது என திமுக அரசை கடுமையாக சாடி பேசியிருந்தார். மேலும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல் மலிந்த ஆட்சியாக உள்ளது. ஒவ்வொரு அமைச்சர் மீதும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள், ஊழல் புகார்கள் உள்ளது. திமுக அமைச்சர்கள் தான் ஊழல் புகாரால் உள்ளே செல்லக்கூடிய அமைச்சர்களாக இருக்கிறார்கள். வேறு எந்த மாநிலத்திலாவது இது போன்று நடந்ததுண்டா? மேலும் ஊழல் வழக்கிலிருந்து ஜாமீனில் வெளிவந்தவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கின்ற ஒரே கட்சி திமுகவாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் இவர்களுக்கு ஊழல் மிகப்பெரிய பிரச்சனையே இல்லை. இவர்கள் குடும்பமே ஊழல் குடும்பம்தான். ஊழலை மையப்படுத்தி தான் இவர்கள் வளர்ந்தார்கள். அண்ணா, பெரியார் போன்ற தலைவர்களின் முகமூடிகளை பயன்படுத்தி கொண்டு தமிழகத்தை அழித்து வருகிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்று கூறிக்கொண்டு இவர்கள் வெற்று மாடல் ஆட்சியைத்தான் தமிழக மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இவர்கள் இதுவரையிலும் பல்வேறு விதமான வாக்குறுதிகளை அளித்து விட்டார்கள். எந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார்கள்? கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட திமுக அளித்த வாக்குறுதியில் 25% வாக்குறுதியை மட்டுமே நிறைவேற்றியுள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் திமுக அரசோ நாங்கள் 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம், வெறும் 5% வாக்குறுதியை மட்டும்தான் நிறைவேற்றவில்லை, அதையும் வரும் காலத்தில் நாங்கள் நிறைவேற்றி விடுவோம் என்று கூறுகிறார்கள். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் வெறும் வெற்று வாக்குறுதிகளாக இருக்கின்றதை தவிர அது செயல்படுத்தப்படவே இல்லை. இப்படிப்பட்ட அரசுதான் திமுக அரசு. இந்த திமுக அரசை மிக விரைவில் நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தை நாசமாக்கி விடுவார்கள். இது போன்ற ஆட்சியாளர்கள் தமிழகத்திற்கு தேவையில்லை. தமிழகத்திற்கு ஒளிமயமான எதிர்காலம் வேண்டும் என்றால் திமுகவை நாம் புறக்கணிக்க வேண்டும். மேலும் நான் அதிமுக பாஜகவோடு கூட்டணி சென்று விடுவேன் என என் மீது களங்கத்தை சுமத்துகிறார்கள். ஒருபோதும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணிக்கு செல்ல மாட்டோம். எங்களது கொள்கை எதிரியாக திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் தான் நாங்கள் அறிவித்துள்ளோம். எனவே ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதை தெளிவாக கூறுகிறேன் என அக்கட்சியின் தலைவர் அறிவித்துள்ளார். நன்றி.